திரு இருதயத்திற்கு குடும்பத்தை ஒப்பு கொடுக்கும் ஜபம் இயேசுவின் திரு இருதயமே கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத முதலான்மை தனத்தையும் நினைத்து எறிந்த பட்சத்தோடு மது திருப்பாதத்தில் சாஸ்திராங்கமாய் விழுந்து கிடக்கிறோம் நேசமுள்ள இயேசுவே எங்கள் குடும்பங்களில் உள்ள சகலரையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் மது திரு யுதய நிழலில் நாங்கள் இளைப்பாறு செய்தருளும் தவறு எங்களில் எவராவது மது திரு ஹிருதயத்தை நோக செய்திருந்தால் அவர்களின் குற்றங்களுக்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம் மது திரு இருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு கிருவை செய்தருளும் இதுவும் உலகத்தில் இருக்கும் சகல குடும்பங்களுக்காக விருதாபியருக்கு ஊன்று கோலும் விதவைகளுக்கு ஆதரவும் அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமாயிருக்கதையே புரியும் ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டில் தேவரில் தாமே விழித்து காத்திருப்பீராக நீர் எவ்வளவு பட்சத்தோடு நேசித்தீரோ இந்த ஊரில் உள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அவர்களையும் ஆசீர்வதியும் அவர்களுடைய திருஹிருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளர செய்யும் ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்கும்படி உம்மை மன்றாடுகிறோம் திவ்யேசுவே முறை முறையாய் மது திருஸ்நேகத்தில் ஜீவித்து மறித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இழைப்பார கிருவி புரிந்தருளும் ஆமீன்